ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருங்கைக்கீரை சூப் செய்யறதுக்கு நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயோ இல்லை நெய்யோ போட்டுக்கோங்க. நெய் இருந்தால் நெய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயிலே கூட நம்ம வதக்கிக்கலாம். கீரையை வதக்கி வச்சுக்கோங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் போட்டு வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4-5 எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டை இடித்து தோல் உரித்து பூண்டை இடித்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு மஞ்சள் பொடி போட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. அதுக்கு முருங்கைக்கீரைக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில்
நீங்கள் வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன் மேலே. திக்னஸ் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பெப்பர் பவுடர் மேலே தூவிக்கங்க. முருங்கைக்கீரையை அரைச்சி விட்டோன்னா கசந்துடும் சொல்லிட்டு நான் முருங்கைக்கீரையை அப்படியே வதக்கினதோடு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு பவுடர் போட்டிருக்கேன். உங்களுக்கு திக்னஸ் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக கரைச்சி இதில் ஊற்றி கொஞ்சம் சுட பண்ணிங்கன்னா திக்காயிடும், கொஞ்சம் திக்காக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருங்கைக்கீரை சூப் செய்யறதுக்கு நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயோ இல்லை நெய்யோ போட்டுக்கோங்க. நெய் இருந்தால் நெய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயிலே கூட நம்ம வதக்கிக்கலாம். கீரையை வதக்கி வச்சுக்கோங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் போட்டு வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4-5 எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டை இடித்து தோல் உரித்து பூண்டை இடித்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு மஞ்சள் பொடி போட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. அதுக்கு முருங்கைக்கீரைக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில்.
நீங்கள் வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன் மேலே. திக்னஸ் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பெப்பர் பவுடர் மேலே தூவிக்கங்க. முருங்கைக்கீரையை அரைச்சி விட்டோன்னா கசந்துடும் சொல்லிட்டு நான் முருங்கைக்கீரையை அப்படியே வதக்கினதோடு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு பவுடர் போட்டிருக்கேன். உங்களுக்கு திக்னஸ் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக கரைச்சி இதில் ஊற்றி கொஞ்சம் சுட பண்ணிங்கன்னா திக்காயிடும், கொஞ்சம் திக்காக வந்துடும். இந்த சூப் வந்து சாப்பிட்டா ஹை ப்ரெஷர் கம்மியாகும். அதுக்கப்புறமா வந்து சுகருக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.